இது எங்க மேல தப்பு எதுவும் இல்லை, கம்பெனி மேல, கடவுளின் செயல்ன்றாரு கோர்ட்ல வக்கீல், கம்பெனியோட வக்கீல். அப்போ ஜட்ஜி என்ன கேட்கிறாரு, கடவுள் செயல் என்றால் கடவுள் இங்க வந்து பதில் சொல்லுவார்னா நீங்க சொல்ற குறிப்பை நான் எடுத்துக்கிறேன். உங்க சார்பாக சாதாரண நபரை நான் எதிர்த்து நம்ம போராடல, நம்ம போராடி கொண்டிருப்பது சுதந்திரத்துக்கு முன்னாடி இன்னையிலிருந்து நூத்தி இருபது வருஷத்துக்கு முன்னாடியே இந்தியாவில் தொழில் செய்வதல்ல, பர்மால, சிங்கப்பூர்ல, மலேசியாலெல்லாம் போய் அங்கேயே வட்டி விட்டு வருவார் செட்டியார், இங்க இருக்கக்கூடிய முருகப்பா செட்டியார் குடும்பம். அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு அப்படின்ற மாதிரி தேவையான அளவுக்கு பேசிட்டாங்க. சில தகவல்கள் மட்டும் நான் இப்போ சொல்லிக்கலாம்னு நினைக்கிறேன். குறிப்பாக நம்ம செவ்வாய்க்கிழமை இங்கே Ennore முழுக்க எல்லா பகுதியிலையும் போராட்டம் நடந்துட்டு அதே நேரத்தில் கோர்ட்டில் வழக்கு நடந்தது. பசுமை தீர்ப்பாயம்னு சுற்றுச்சூழல் பிரச்சனைக்காக மட்டும் நடத்தக்கூடிய தனி நீதிமன்றம் அது. ஸோ அங்கே என்ன நடந்ததுன்றதை மட்டும் நான் வந்து விளக்கி சொல்லிடலாம்னு நினைக்கிறேன், மற்றபடி எதுவும் இல்லை. கிட்டத்தட்ட நம்ம டிசம்பர் இருபத்தி ஆறு ஆக்சிடென்ட் நடந்ததுலேருந்து போராட்டம் போராடிக்கிட்டு இருக்கோம் நம்ம. இது வந்து போலீஸ்காரங்க வந்து நம்ம போராட்டம் நம்ம மேலே கேஸ் போட்டாங்க, கம்பெனி மேலே என்ன கேஸ் போட்டேன்னு கேட்டோம், பதில் இல்லை. பசுமை தீர்ப்பாயம் ஒரு கமிட்டி அமைச்சு அந்த கமிட்டி வந்து விசாரித்து சொல்லணும்னாங்க. இது வரைக்கும் என்ன பண்ணிருக்கீங்கன்னு கேட்கும்போது நமக்கு எந்த பதிலுமே இல்லை. நம்ம பல வகையில் வந்து மாவட்ட கலெக்டரை பார்த்தோம், சுற்றுச்சூழல் துறையினுடைய நிர்வாகியாக இருக்கக்கூடிய சுப்ரியா சாகு மேடத்தை பார்த்தோம், நடுவில் போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து நிறைய பேசிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் என்ன தப்பு நடந்துட்டு இருக்கு அப்படின்றத குறைஞ்சபட்ச தகவலை கூட வந்து அரசாங்க தரப்பு, நிர்வாகிகள் தரப்பு வெளியிட தயாராக இல்லாமல் இருந்தது. அப்போ நம்ம நியாயத்துக்காக போராடுறோம், நம்ம நியாயத்தை உணர்றாங்களா இல்லையா அப்படின்ற கேள்வி வந்து நம்ம கிட்ட இருந்துட்டே இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததுன்னா மூணு நாள் அவங்க அறிக்கை வெளியிடணும், அந்த அறிக்கை கூட வெளியிடாம தான் இருந்தாங்க. அப்போ நமக்கு எதிராக தான் நடக்குதோ அப்படின்ற ஒரு ஒரு பதட்டம் நமக்கு இருந்தது. அப்போ போராட்டத்தை வலுவாக நடத்தணும்னு சொல்லி தொடர்ந்து தினமும் ஐநூறு பேர் எழுநூறு பேர் இங்கே ஆர்கனைஸ் பண்ணி போராட்டத்தை பங்கேற்றுட்டு இருந்தோம். அப்போ அந்த இத்தனை நாள் கிட்டத்தட்ட அன்னைக்கு நம்ம கோர்ட்டில் கேஸ் நடக்கும்போது நாற்பத்தி ரெண்டாவது நாள். அப்போ நாற்பத்தி ரெண்டு நாள் போராட்டத்தினுடைய பயன் என்னன்றது இருக்குல்ல. தினமும் வந்து உட்கார்றோம், வீட்டில் பல வேலைகள் இருக்கு, ஆண்கள் வேலைக்கு போக வேண்டியது இருக்கு, பெண்கள் மீன் மார்க்கெட்டில் உட்கார்றாங்க, மற்ற வேலைக்கு போறாங்க, குழந்தைங்களை பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும், இதெல்லாம் தாண்டி இங்கே வரும்னா இந்த போராட்டத்தால் ஜலம் வந்து உட்கார என்ன பயன்றது இருக்குல்ல. என்ன பயன்ன்றதுடைய விளைவை என்னைக்கு பார்த்தோம்னு சொன்னா கோர்ட்டில் பார்த்தோம். கோர்ட்டில் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு வந்து அவங்க தயாரிச்ச அறிக்கையை முன் வச்சு பேசுறாரு, அந்த துறை அதிகாரி பேசுறாரு. பேசுறதுக்கு அப்புறம் அவர் சொன்ன குறிப்புகள்லாம் எதிர்ப்பு தெரிவித்து கம்பெனியினுடைய வக்கீல் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, இது வந்து அவர் பெரிய விஷயம் பூதாகரப்படுத்தி சொல்றாரு, இது வந்து ஒரு அமோனியா கசிவு அப்படின்னு சொல்றாரு. அமோனியா கசிவுன்னு அந்த ஒரு வக்கீல் சொல்லும் போது ஜட்ஜி தலை தலையிட்டு என்ன சொல்றாருன்னா, கிட்டத்தட்ட அறுபத்தேழு டன், அறுபத்தேழு டன்னுன்றது அறுபத்தி ஏழாயிரம் அறுபத்தி ஏழாயிரம் கிலோ வந்து அமோனியா வெளியாயிருக்கு, இதை கசிவுலாம் சொல்லாத, இது பெரிய வெடிப்புன்றாரு ஜட்ஜே.
அதே போல திருப்பியும் விவாதம் நடந்துட்டு இருக்கும்போது மிக்ஜம் புயலால கடற்கரையில் இருந்த பாறைகள் உருண்டு இந்த பைப் மேல பட்டு பைப்ல லீக்கேஜ் ஆகி தான் வந்துருச்சு. இது எங்க மேல தப்பு எதுவும் இல்லை, கம்பெனி மேல, கடவுளின் செயல்ன்றாரு கோர்ட்ல வக்கீல், கம்பெனியோட வக்கீல். அப்போ ஜட்ஜி என்ன கேட்கிறாரு, கடவுள் செயல் என்றால் கடவுள் இங்க வந்து பதில் சொல்லுவார்னா நீங்க சொல்ற குறிப்பை நான் எடுத்துக்கிறேன், உங்க சார்பாக உங்க சார்பாக கடவுள் வந்து பதில் சொல்லுவார்னா அவர் குறிப்பை எடுத்துக்கிறேன். இங்க கடவுள் வரமாட்டார் அப்படின்ட்டு நீங்க வந்து உறுதிப்படுத்த முடியாதுன்னா அதை எடுத்துக்க மாட்டேன் நான். கிட்டத்தட்ட ஒரு ஒரு நீதிமன்றத்துல இதை வச்சு தீர்ப்பு முடிவோட நான் சொல்லலை, ஒரு நீதிமன்றத்துல ஒரு ஜட்ஜி இப்படி ஒரு வக்கீலை பார்த்து கேட்கறது இருக்குல்ல, அது வந்து செருப்பு எடுத்து அடிச்சது சமம். லூசுத்தனமா பேசாதரா, ஒரு கோர்ட்ல வந்து பேசும்போது பொறுப்போட சட்டத்துக்கு உட்பட்டு படிச்ச மாதிரி பேசுன்றத நேரா கேட்காம மறைமுகமா கேட்டுக்கிறார். ஜட்ஜி அப்படியே கம்பெனியுடைய வக்கீலுக்கு வக்கீலை வந்து கண்டிச்சு பேசுற அளவுக்கு பேசுறாருன்னு சொன்னா இது நடந்திருக்குது. கோர்ட்டு கேஸ் ஆரம்பிச்ச நேரத்துல அந்த விசாரணை அறிக்கை வெளியே வந்துருச்சு இன்டர்நெட்ல. நான் உங்க ஆபீஸ்ல உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட வந்து ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு ஒரு பன்னெண்டு பக்கம் அறிக்கை, பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுல இருந்து ஒரு எண்பத்தெட்டு பக்கம் அறிக்கை, வேக வேகமா உட்காந்து பத்திரிகைகளுக்கும் நம்ம ஆட்களுக்கு தகவல் சொல்லணும்னு சொல்லி குறிப்பிடுறதுக்கு வேகமா படிச்சுட்டு இருக்கிறோம். படிக்கும்போது பாத்தீங்கன்னா எது எதெல்லாம் சட்ட ரீதியா கம்பெனி தப்பு பண்ணிருக்கோ அந்த தவறுகள் எதையுமே தவறுன்னு பெரிய அளவு சுட்டி காட்டல. அவங்க சொன்ன ஒரே இது, முன்னாடியே பைப்பு லீக் ஆயிருக்குன்னு தெரிஞ்சும் கம்பெனி வந்து ஏன் ஏன் பொருளை வந்து அமோனியாவை கொண்டு வந்துச்சுன்றதான் பெரிய கேள்வியா கேட்டது. அமோனியா லீக் ஆச்சுன்னா கண்டுபிடிக்கிறதுக்கு சென்சார்ஸ் வேணும். அந்த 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 மிஷின்ல போய் காத்து பட்டுச்சுன்னா, அமோனியா காத்து பட்டுச்சுன்னா உடனே அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிடும். அது கம்பெனி சுத்தி விற்கணும். இப்படி பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யல அப்படின்றது மட்டும்தான் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு நேரடியா தைரியமா சுட்டி காட்டின தவறுகள். இது தவிர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஏகப்பட்ட ஓட்டை இருக்குது கம்பெனியோட மேனேஜ்மெண்ட்ல. எப்படி ஒரு கம்பெனியில் ஆக்சிடென்ட் நடந்தா பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்கணுன்றதுக்கு அறிக்கையை தயாரிக்கணும். அந்த அறிக்கை கூட தயாரிக்கலன்றதான் உண்மை நிலவரம். இப்படி ஒரு ஒரு பத்து பாயிண்ட் சொல்லலாம் கம்பெனி பண்ண தப்புலாம். அதையெல்லாம் தப்புன்னு சுட்டி காட்டாம கம்பெனி என்ன பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு என்ன சொல்லுதுன்னா இனிமே செஞ்சிருங்கன்னு சொல்லுது. அதுவே பெரிய தப்பு. அப்ப அறிக்கையை நான் உட்காந்து நான் ஆபீஸ்ல உட்காந்து படிக்கிறேன், அறிக்கையை படிச்சுட்டு எனக்கு அவ்வளவு கோவம் வருது. அதே நேரத்துல நம்ம தம்பி நெடுகுப்பம் தம்பி விஷாந்த் வந்து கோர்ட்டில் இருக்காரு. அவர் உள்ள உட்காந்து கேட்டுட்டு வெளியே வந்து பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு வந்து கம்பெனியை வச்சு செஞ்சிச்சுன்ற போல. எனக்கு பொல்யூஷன் கண்ட்ரோல் அறிக்கையை படிச்சு எனக்கு கோவம் வருது, என்னடா வேலை செஞ்சிருக்கிறான்னு சொல்லிட்டு. நீதிமன்றத்துக்குள்ள போன விஷாந்த் என்ன சொல்றா போல, கலக்கிட்டாங்க பொல்யூஷன் கண்ட்ரோல் பாராட்டுறாப்புல. ஒரே நேரத்துல போராட்ட காலத்துக்கு ரெண்டு பேரு நான் எதிர்க்கிறேன், அவர் ஆதரிக்கிறாரு. காரணம் என்னன்னு சொன்னா அவங்க அறிக்கையை தயாரிக்கும் போது இந்த போராட்டங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு எப்படி போகணும்னு கவர்மெண்ட்டுக்கு தெரியாது, பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு அதிகாரிகளுக்கு தெரியாது. அப்போ நம்ம நம்ம மக்கள் போராடுற மக்களுக்கு சார்பா சில அவங்க கம்பெனி செய்யற தப்புகளை சில சுட்டி காட்டியாச்சு. கம்பெனி செஞ்ச பெரிய தப்புகளை கொஞ்சம் ரொம்ப வலிக்காம அடிக்கிறது இருக்குல்ல, அது மாதிரி அது மாதிரியான ஒரு இதுல வார்த்தைகள்ல அந்த அறிக்கை இருக்குது. ஆனா திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் நம்ம நடத்தின போராட்டம் இருக்குதுல்ல, அது செவ்வாய்க்கிழமை நடத்தின எண்ணூறு மூணு நடந்த போராட்டம் இருக்குதுல்ல, அந்த போராட்ட அழுத்தம் அறிக்கையில பேசாத வேகமும் நேர்மையும் கோர்ட்ல வெளிப்பட்டுச்சு.
அதுதான் என்ன சொல்றாரு, இப்படி சட்ட விதி மீறல்களை செய்யக்கூடிய ஒரு கம்பெனியை எக்காரணத்தை கொண்டு தமிழ்நாட்டில் அனுமதிக்கவே முடியாதுன்னு போலீஸ் அதிகாரி பேசுறாரு. அன்னைக்கு கோர்ட்ல பேசு பேசியது வேணா, போலீஸ் கண்ட்ரோல் அதிகாரியா இருக்கலாம். அவரை பேச வைத்தது யாரு தெரியுமா? நம்முடைய போராட்டம். ஏன்னா எழுத்தில் எழுதும் போது வராத அறிவு நீதிமன்றத்தில் பேசும்போது வருதுன்னு சொன்னா, அன்னைக்கு இங்க போராட்டத்துல ஒரு பத்தாயிரம் பேர் எண்ணூறு மணிக்கு உட்கார்ந்தாங்க பாருங்க. அன்னைக்கு நீங்க உட்கார்றேன்னு சொன்னா அவர் ஆள் மனசு அந்த உண்மை இருந்திருக்கும் செய்யணும்னு சொல்லி பிரஷர் பல இடத்துல வரும்ல. அன்னைக்கு எனக்கு கிடைச்ச பர்சனல் தகவல் என்னன்னு சொன்னா, நாம செவ்வாய்க்கிழமை இங்க எல்லா ஊர்லயும் போராட்டம் உட்கார்ற அதே நேரத்துல எல்லா பத்திரிகை கம்பெனிகளுக்கும் இப்போ டிவி சேனல்லாம் பார்த்தீங்கன்னா லைவ் கேமரா வச்சு லைவ்ல போட ஆரம்பிச்சிட்டான். நம்ம ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த டிவி திறந்து பார்த்தா நம்ம ஆளுங்க வீடியோ தான் யூடியூப்ல ஓடி நிற்குது. இங்கே பெரிய வேலூரோட பக்கம் உட்காந்துக்கிட்டு மணிக்கணக்காக பேட்டி எடுக்கிறாப்புல. எல்லா பேட்டியிலும் நம்ம ஆட்களோட பேட்டி வந்துகிட்டு இருக்கு. லைவ் டிவி சேனல் லைவ்ல போற அதே நேரத்துல இப்ப அச்சு பத்திரிகைகள் இருக்கு இல்லையா, இந்து, தினத்தந்தி, தினமலர்னு, இந்த பத்திரிகை எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி அதுக்கு அங்க போட்டு நடப்பது வந்து தூண்டுகோள் பேரில் நடக்குது, அதான் நீங்க அவசரப்பட்டு செய்தி போடுற வேணான்னு சொல்லி கம்பெனி நிர்வாகத்திலிருந்து எல்லா பத்திரிகைக்கும் ஃபோன் போகுது. சொல்லுவாங்களே ஊர்வாய் அடைக்க முடியாதுன்ட்டு, அது பத்திரிகைன்றது ஊர்வாய், அதை நீ அடைக்கலாம் முடியாது. யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் நீ சொல்றதை கேட்டு போடாம இருக்கலாமே தவிர, மறுநாள் எல்லா பத்திரிகையில பெரும்பான்மை பத்திரிகைகள்ல நீதிமன்றத்தில் நடந்த செய்திகளும் நம்ம போராட்டத்தை பத்தி செய்திகளும் வந்திருக்குது. அது அந்த பத்திரிகைகள் வந்து ஓரளவுக்காவது நேர்மை நடந்து கொண்டாங்க மட்டும் காரணம் அல்ல, நம்ம போராட்டத்தினுடைய அழுத்தம். அப்ப திருப்பி திருப்பி அழுத்தி சொல்றது என்னன்னு சொன்னா, அன்னைக்கு நீ அதுவரை அதுவரை பெருசாக கம்பெனியை கண்டித்து பேசாத பொல்யூஷன் கண்ட்ரோல் அதிகாரி எனக்கு அன்னைக்கு அன்னைக்கு கண்டிச்சு பேசுறாரு. இதுக்கு முன்னாடி ரெண்டு ஹியரிங் முடிஞ்சிருச்சு, மூணாவது ஹியரிங் வாயை திறந்து பேசுறாரு, கண்டிச்சு பேசுறாரு. ஜட்ஜி கேள்வி கேட்கிறாரு, நீ சொல்ற சாட்சி சொல்ற கடவுள் வருவாரான்னு ஜட்ஜி கேள்வி கேட்கிறாரு. ஜட்ஜி கேட்கிற கேள்வி. இரண்டாவது, கிட்டத்தட்ட நம்ம போராட்டம் ஆரம்பிச்சு முதல் ஆறு நாட்கள் இல்ல பத்து நாட்கள் வரைக்கும் நம்மளை சுத்தி சுத்தி வந்த மீடியாக்கள் அதுக்கப்புறம் இல்லை, நமக்கு அந்த வருத்தம் இருக்கு. ஆனால் நம்ம போன செவ்வாய்க்கிழமை நடத்த போராட்டத்தினுடைய விளைவு நீதிமன்றத்தையும் சரி, அரசாங்க நிர்வாகத்தையும் சரி, பத்திரிகைகளையும் சரி, நம்முடைய பிரச்சனை என்ன வழி என்பதை பேச வச்சிருக்கிறோம். நம்ம திருப்பி திருப்பி கேள்வி வந்துனே இருக்கு நம்ம கிட்ட. நம்ம பக்கத்துல இருக்கவங்களுக்கு யாரோ கேட்ட போறல, பக்கத்துல இருக்க கேட்டுங்கிறாரு, ஜெயிச்சிருவோமா போராடி? நான் என்ன சொல்றேன்னா, இந்தியாவை ஏற்கனவே நான் நிறைய தடவை சொல்லிட்டேன், திருப்பியும் சொல்றேன், சாதாரண நபரை நான் எதிர்த்து நம்ம போராடல. நம்ம போராடி கொண்டிருப்பது சுதந்திரத்துக்கு முன்னாடி, இன்னையிலிருந்து நூத்தி இருபது வருஷத்துக்கு முன்னாடியே இந்தியாவில் தொழில் செய்வதல்ல, பர்மால, சிங்கப்பூர்ல, மலேசியாலெல்லாம் போய் அங்கேயே வட்டி விட்டு வருவார் செட்டியார் இருக்கக்கூடிய முருகப்பா செட்டியார் குடும்பம். நூத்தி இருபது வருஷத்துக்கு முன்னாடியே, ஐயாவை விட டபுள் மடங்கு வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ நூத்தி இருபது வருஷத்துக்கு முன்னாடியே. அப்ப இங்க அப்போ வந்து அவர் அங்கிருந்து வந்ததுக்கு அப்புறம் எத்தனை ஊர்கள்ல அவங்க நிறு அவங்க நிறுவனம், சென்னையில மட்டும் வந்து ஆறு ஏழு கம்பெனி இருக்கு, அம்பத்தூர்ல ரெண்டு கம்பெனி இருக்குது, Ennore ல ஒன்று இருக்குது, திருவத்தூர்ல ஒன்று இருக்கு. இதே கம்பெனி இதே பேர்ல ஆந்திரால ரெண்டு கம்பெனி இருக்கு.
கோரமண்டல் இண்டஸ்ட்ரீஸ் பேர்லேயே காக்கிநாடால ஒன்று இருக்கு, விசாகப்பட்டினத்தில் ஒன்று இருக்கு. அவ்வளோ அவ்வளோ பெரிய முதலாளி, அவ்வளோ பெரிய முதலாளி எதிர்த்து இந்த முதலாளிகள் தான் தமிழக அரசையும் இந்திய அரசையும் தீர்மானிக்கிறவங்க, யார் இந்தியா நாட்டை ஆளணுன்றது. அப்பேற்பட்ட முதலாளிக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே நம்ம தமிழ்ச்செல்வன் சொன்னதை போல நாற்பத்தெட்டு நாள் ஒரு இந்திய அளவில் பெரிய முதலாளியை வந்து முடக்கி வரத்தை உட்கார வச்சுட்டு இருக்கோம். நம்ம மட்டும் முடக்கி வரத்துல உட்கார வேலைகள்லாம் விட்டு அவனையும் உட்கார வச்சுக்கிறோம். சாதாரண தலை காய்ந்த அன்னன்னைக்கு இப்போ கடலுக்கு போனா மீ மீன் மார்க்கெட்ல மீன் வித்தா அன்னைக்கு குடும்ப செலவுகளை பார்க்க முடியும்னு இருக்கக்கூடிய நாம உலக பணக்காரன ஒருத்தன் இருக்கக்கூடிய ஒரு உலக பணக்காரன ஒருத்தன் இருக்கக்கூடிய ஆளுடைய வேலையை நாற்பத்தெட்டு நாள் நிறுத்தி வச்சுக்கிறோம். இன்னும் ரெண்டு நாள் போச்சுன்னா ஐம்பது நாள். அப்போ இதுவரை நம்மளோட போராட்டம் என்பதே பெரிய வெற்றி தான். இதே தன்மையில் இந்த போராட்டத்தை தொடர்ந்தோம் என்று சொன்னால் நமது அடிப்படை கோரிக்கையாக இருக்கக்கூடிய இந்த ஆலையை மூடும் மூட வேண்டும் என்ற கோரிக்கையை வந்து கட்டாயமாக வென்று காட்டுவோம். போன செவ்வாய்க்கிழமை போராட்டத்தை போல நீதிமன்றத்தையும் அரசையும் எப்படி நம்மளுடைய நியாயங்களை பேச வைத்தோமோ அதே போல எல்லா இடத்தையும் பேச வைத்து ஒரு இறுதி முடிவை நம்ம வந்து அடைவோம், வென்று காட்டுவோம். நன்றி.